Welcome to samayal to kitchen. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல ஏராளமான மருத்துவ குணங்களை உடைய செம்பருத்தி பூவை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருக்கும் நண்பர்கள் ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்யுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் செய்யுங்கள். நன்றி. இப்போ வீடியோக்குள்ள போவோம். கருப்பை நோய்களை குணப்படுத்தும் செம்பருத்தி பூ பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். செம்பருத்தி கண்ணை கவரும் சிவப்பு நிற பூ காட்சிக்கு விருந்தாகுவது போன்று மட்டுமின்றி ஆரோக்கியம் தரும் மருந்தாகவும் இருக்கிறது. செம்பருத்தி பூக்கள் இரண்டு வகை உள்ளது. ஒரு வகை பூக்கள் அடுக்கடுக்காக அமைந்திருக்கும், மற்றொரு தனியாக அமைந்திருக்கும். பூவின் இதழ்களிலும் இலைகளிலும் பசைத்தன்மை அதிகம் உள்ளது. தொறுப்பு சூடிய செம்பருத்தி பூ உடல் வெப்பத்தை அகற்றி குளிர்ச்சியை உண்டாக்கும். கருப்பை நோய்கள், இதய நோய்கள், இரத்த அழுத்தம் போன்றவைகளுக்கு சிறந்த நிவாரணியாகும். செம்பருத்தி பூ குளிர்ச்சி பொருந்தியது. சருமத்திற்கு இதமும் சுகமும் அளித்து இரத்தத்தை சுத்தம் செய்து உடலை பளபளப்பாக்கும் என்று சித்த வைத்திய மருத்துவ பாடல் ஒன்று கூடுகின்றது. உடல் சூடு காரணமாக பலருக்கு வாய்ப்புண், வயிற்றுப்புண் உண்டாகும். அவர்கள் தினம் 10 பூவின் இதழ்களை மென்று சாப்பிட்டால் புண்கள் ஆறும். ஒரு மாத காலம் தொடர்ந்து சாப்பிட்டு வர வேண்டும். 5 செம்பருத்தி பூவில் இதழ்களை 200 மில்லி நீரில் கொதிக்க வைத்து காலை நேரத்தில் அருந்தி வந்தால் இரத்த அழுத்தம் சீராகும். உயர் இரத்த அழுத்தம் கட்டுக்குள் வரும். தேவையற்ற கொழுப்பை குறைத்து கெட்ட கொழுப்பு உடலில் சேர்வதை தடுக்கும். பருவ வயதில் பல பெண்கள் உடல் சூடு காரணமாக உடல் மெலிந்து போகிறார்கள். அவர்களுக்கு தொடர்ந்து வெள்ளைப்படுதலும் உண்டாகும். இதற்கு 40 நாட்கள் 10 செம்பருத்தி பூவின் இதழ்களை அரைத்து சாப்பிட்டு பால் அருந்தி வர வேண்டும். உடல் சூடு குறைந்து வெள்ளைப்படுதலும் குணமாகும். மாதவிடாய் காலத்தில் அதிகமாக உண்டாகும் குருதிப்பெருக்கிற்கு 10 செம்பருத்தி பூவின் இதழ்களை நெய்யில் வதக்கி சாப்பிட வேண்டும். செம்பருத்தி பூ இதழின் வடிசாறு சிறுநீர் கழிக்கும் பொழுது உண்டாகும் எரிச்சலை நீக்கும், நீர் சுருக்கை போக்கி சிறுநீரை பெருக்கி நச்சுகளை வெளியேற்றும். இனப்பெருக்க உறுப்பு நோய்களுக்கும் இது மருந்தாகின்றது. சில குழந்தைகளுக்கு கனசூடு காரணமாக இருமல் இருந்து கொண்டே இருக்கும். உடல் மெலிந்தும் காணப்படுவார்கள். அவர்களுக்கு செம்பருத்தி பூ சிறப்பை தினமும் காலை மாலை ஒரு ஸ்பூன் வீதம் கொடுத்து வந்தால் அவர்கள் உடல் பொலிவு பெறும், இருமலும் கட்டுப்படும். கூந்தல் வளர்ச்சிக்கான தைலங்கள் ஏராளமாக விற்பனையாகின்றன. அதன் தயாரிப்புகளில் செம்பருத்தி பூ பெரும் பங்கு வகிக்கிறது. இது தலைமுடிக்கு ஊட்டமளிக்கும், முடி உதிர்தலை தடுத்து இயற்கையான கருமை நிறத்தை தக்க வைக்க உதவும். செம்பருத்தி இலைகளை அரைத்து சீயக்காய் பொடியுடன் கலந்து ஷாம்பிற்கு பதிலாக பயன்படுத்தலாம். செம்பருத்தி பூ தலைச்சாயம், ஹேர்டை தயாரிக்கவும் பயன்படுகிறது. செம்பருத்தி பூ அதிகமாக கிடைக்கும் போது உலர்த்தி தூளாக்கி வைத்துக் கொள்ள வேண்டும். அதனை டீ தூளுக்கு பதிலாக கலந்து தேநீர் தயாரித்து சுவைத்தால் உடலுக்கு அதிக ஆரோக்கியம் கிடைக்கும். செம்பருத்தி பூ டீ இன்று அதிக அளவில் விற்பனையாகிறது. செம்பருத்தி செடியை வீடுகளில் வளர்ப்பது மிகவும் எளிது. நன்றாக முதிர்ந்த அரை அடி நீளமுள்ள குச்சிகளை நட்டு வைத்தால் எளிதில் வேர்பிடித்து வளர்ந்துவிடும். இதுவரை செம்பருத்தி பூவின் சில நன்மைகளை பற்றி அறிந்து கொண்டோம். எதிர்வரும் வீடியோக்களில் செம்பருத்தி பூவில் செய்யப்படும் ஒரு சில உணவு வகைகளை பற்றி நாம் பார்க்கலாம். மறக்காமல் எமது சேனலை ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்து அதில் ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.